ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. சென்னை புழுதிவாக்கம் மை சிந்தியதால் மாணவிக்கு நேர்ந்த கொடூரம், தலைமை ஆசிரியர் செயல் குறித்து செல்வ பெருந்தகை கண்டனம். அதிர்ச்சி செய்தி. தலைநகர் சென்னையில் ஒரு அரசு பள்ளியில் அரங்கேறிய கொடூர செயல் குறித்து பெரும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. மை சிந்தியதற்காக தலைமை ஆசிரியரின் கொடூர தாக்குதல். சென்னை புழுதிவாக்கத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கும் 5ஆம் வகுப்பு சிறுமி ஒருவரை அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கடுமையாக தாக்கியுள்ளார். தவறுதலாக பேனாமை சிந்தியதற்காக கோபமடைந்த தலைமை ஆசிரியர் அந்த சிறுமியின் தலையில் பலமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக சிறுமிக்கு பலத்த காயம் ஏற்பட்டு இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது. மிக மோசமான விஷயம் என்னவென்றால், இந்த சிறுமி கடந்த 20 நாட்களுக்கு மேலாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. செல்வ பெருந்தகை கண்டனம். ஒரு மாணவியின் அடிப்படை உரிமையை கேள்விக்குள்ளாக்கிய இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் அறிக்கை வெளியிட்டு இந்த செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய தலைமை ஆசிரியரே இத்தகைய வன்முறையில் ஈடுபட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்வி நிறுவனங்களில் இதுபோன்ற வன்முறை சம்பவங்களை தமிழக அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டு நீதியும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக தலைமை ஆசிரியர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற தகவல் இன்னும் முழுமையாக வெளியாகவில்லை. இது குறித்த மேலும் தகவல் அறிய காத்திருப்போம். இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள ரூபம் டிவியுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.
வரச்சொல்லு, வரச்சொல்லு. நடவடிக்கை எடுக்காமல், நடவடிக்கை எடுக்காமல். வேடிக்கை பார்க்கும், வேடிக்கை பார்க்கும். நடவடிக்கை எடுக்காமல், நடவடிக்கை எடுக்காமல். வேடிக்கை பார்க்கும் காவல்துறையே. நியாயம் தானா, நியாயம் தானா? சீ சீ வெக்கக்கேடு, தூ தூ மானக்கேடு. வரச்சொல்லு, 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 வரச்சொல்லு.